குடியாத்தம் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. ரோட்டரி ஆளுநர் முகாமினை தொடங்கி வைத்தார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் ரோட்டரி அரங்கில் நடைபெற்றது. கண் சிகிச்சை சேர்மன் கண்ணன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக ரோட்டரி மாவட்ட ஆளுநர் பழனி, கம்பன் கழக தலைவர் கல்வியாளர் ராஜேந்திரன், மூத்த வழக்கறிஞர் பூபதி ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தனர். இதில் கோவை பிரபல கண் மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டு தூர பார்வை, கிட்ட பார்வை, கண்ணில் சதை வளர்ச்சி, கண்புரை நீக்குதல், தொடர் ஒற்றை தலைவலி உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு பரிசோதனை மற்றும் ஆலோசனை மேற்கொண்டனர். இதில் இலவசமாக மூக்கு கண்ணாடிகளை வழங்கப்பட்டது. இம்முகாமில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பயனடைந்தனர். இதில் அறுபது பேர் கண் அறுவை சிகிச்சைக்காக கோவை சங்கரா கண் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் ரோட்டரி சங்க தலைவர் ரங்கா வாசுதேவன், முன்னாள் தலைவர் மெகராஜ் உள்ளிட்ட ரோட்டரி சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.